என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை பஞ்சமி விடியல் மங்களகரமான இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கின்றது. என் தங்கமே, இந்த நாள் இந்த வராகி என்னை கண்டாலே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டமாகத்தான் இருக்கப் போகின்றது. ராஜயோகத்தை உனக்கு இன்று கொடுப்பதற்காக உன் அம்மா அதிகாலையிலேயே உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டு உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றேன். என்னை கட்டாயமாக நீ உள்ளே அழைப்பாய் என்கின்ற அதீத நம்பிக்கையில் என் பிள்ளை என்னை அழைக்காமல் நீ செல்ல மாட்டாய் என்ற நம்பிக்கையில்தான் அம்மா வந்திருக்கின்றேன். ஏனென்றால் என் குழந்தை, நீ எப்படிப்பட்ட குழந்தை தெரியுமா? அம்மா, நீ எனக்காக எதையுமே கொடுக்க வேண்டாம். வாழ்வில் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம், எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி, உன்னை மறந்து விடாத ஒரு மனதை மட்டும் எனக்கு கொடுத்து விடு தாயே என்று கேட்கின்ற என் பிள்ளை அல்லவா நீ. அப்படி இருக்கும் பொழுது அம்மா நிச்சயமாக உன் இல்லத்திற்கு வந்தாலே நீ என்னை உள்ளே அழைக்கத்தான் செய்வாய் என்பதை நான் நன்கு உணர்வேன். என் தங்கமே, எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் முதலில் உன்னுடைய மனதில் இருந்து வெட்டிவிட்டு உன்னுடைய மனதை நேர்மறை எண்ணங்களால் நீ தட்டி கொடுக்க வேண்டும். சோகம் என்பது எல்லோருக்குமே உள்ளதுதான். அதில் பலவீனம் எப்பொழுதுமே நீ வைக்காதே. எனக்கு கஷ்டம், எனக்கு சோகம் என்று உன்னை எப்பொழுதுமே நீ பலவீனமாக்காதே. அந்த பலவீனத்தை உனக்கு உரமாக்கி என் தங்கமே, நீயும் வாழ்க்கையில் பல சரித்திரங்களை படைப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்ய வேண்டும். என் குழந்தையே, எந்த நாளில் என்னை சந்தித்தாலும் குறிப்பாக அம்மாவிற்கு உகந்த இந்த பஞ்சமி திதியில் என்னை கண்டிருக்கின்றாயல்லவா? இதற்கு மேலும் நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் அதிகமாக தேவைப்படுகின்ற விஷயம் வேறு எதுவும் இருக்காது என்று நான் நினைக்கின்றேன். என் குழந்தை, வாழ்க்கையில் எத்தனை எத்தனை சோதனைகளை சந்தித்த பொழுதெல்லாம் இந்த தாயின் அரவணைப்பினால் நீ மீண்டு வந்திருக்கின்றாய். என் தங்கமே, நீ மற்றவர்களிடம் பணிந்து போகச் சொல்லும் பொழுதெல்லாம் நினைக்கின்றாய், அம்மா நான் கோழையா என்று. நிச்சயமாக என் தங்கமே, அடுத்தவர்களிடம் பணிந்து போவதனால் நீ கோழை கிடையாது. உன்னுடைய பலத்தை காண்பிக்க தகுதியானவர்கள் அவர்கள் இல்லை என்றுதான் அம்மா உனக்கு சொல்கின்றேன். ஒவ்வொரு முறையும் நீ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சேர்த்து பார்க்கும் பொழுது உனக்கு அப்பொழுது நிச்சயமாக புரிந்துவிடும், இவர்கள் எல்லாம் உனக்கு எதிரில் நின்று சண்டையிட தகுதியானவர்களா இல்லையா என்று.
என் தங்கமே, உன்னுடைய எதிரிகள் ஆட்டமும் துரோகியின் ஆட்டமும் இன்று அழியத்தான் போகின்றது. இந்த வராகி யார் என்பதை உனக்கு நான் இன்று இரவுக்குள் நிரூபித்து காட்டத்தான் போகின்றேன். ஒவ்வொரு நாளும் நீ இந்த தாயின் முன்னால் நின்று வணங்கும் பொழுதும், அம்மா இன்று எனக்கு இந்த நாளை நல்ல நாளாக மாற்றி தாருங்கள் தாயே என்று நீ கேட்கும் பொழுதெல்லாம் அம்மா உன் முன்னால் இல்லை என்று நீ நினைத்து விட்டாயா? என் தங்கமே, உன் பின்னால் நிற்கின்றவர்கள் எல்லோருமே உன்னை நேசிக்கின்றவர்கள் என்று ஒரு பொழுதும் நினைத்து விடாதே. அதில் எத்தனை பேர் உன்னுடைய முதுகில் குத்துவதற்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது இப்பொழுது உனக்கு தெரியாது. அவர்கள் குத்திய பிறகுதான் உனக்கு தெரியும். அதனால்தான் யாரையும் எப்பொழுதும் நம்பாமல் இரு. உன் தாயானவள் என்னை மட்டும் எப்பொழுதும் துணையாக கொண்டிரு என்று அம்மா உன்னிடத்தில் ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, எத்தனை விஷயங்கள் உன் முன்னால் இருந்தாலும் அதில் எது உனக்கு தேவையோ அதை நோக்கி மட்டும்தான் உன்னுடைய கவனம் இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களில் நீ உன்னுடைய கவனத்தை ஒரு நாளும் செலுத்தக்கூடாது. என் தங்கமே, எத்தனை கதவுகள் அடைத்தாலும், அதாவது 9 கதவுகள் 10 கதவுகள் என்று அடைத்தாலும் 11வது கதவை எவனொருவன் கண்டுபிடித்து அவனுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றானோ அவன்தான் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடியவன் என்பதனை மறந்துவிடக்கூடாது. கதவுகள் என்றால் அடைக்கத்தான் செய்யும். அடைத்து விட்டது என்பதற்காக உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் இருந்து நீ பின்வாங்கி வந்துவிடக்கூடாது. என் தங்கமே, ஏமாற்றி விட்டார்களே என்று நினைத்து வருந்துவதை விடுத்து இவர்களை போய் ஏமாற்றி விட்டோமே என்று வருத்தப்பட்டு நிற்கின்ற அளவிற்கு அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என் தங்கமே, எப்பொழுதுமே நகர்ந்து சென்றால்தான் நதி அழகாக இருக்கும், செடி வளர்ந்தால்தான் அழகாக இருக்கும், முயற்சிகள் செய்தால்தான் மனிதனும் பார்ப்பதற்கு அத்தனை அழகாக இருப்பான். மூச்சு விட்டு கொண்டிருப்பவன் எல்லோரையும் மனிதன் என்று சொல்லிவிட முடியாது. எவன் ஒருவன் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றானோ அவன்தான் உண்மையான மனிதன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நன்மைக்குத்தான் என்ற வார்த்தை உன்னை வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து கடந்து போக வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, விமர்சனங்கள் வரும் பொழுதெல்லாம் அதன் முன்னால் நீ வீழ்ந்து விடாதே. விடா முயற்சி மட்டும்தான் உன் பெயரை மண்ணில் விதைக்கும் விதையாக இருக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தை, விமர்சனங்களை வேண்டும் என்றே வைக்கக்கூடியவர்கள் ஏராளம். உன்னை அடுத்த அடி வைத்து விடக்கூடாது, நீ அடுத்த அடி வைக்க முயற்சி செய்யக்கூடாது என்று உன்னை தடுத்து நிறுத்துபவர்கள் இங்கு ஏராளம் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வர வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கிறது என்றால் அது உன்னுடைய மனது நினைத்தால் மட்டும்தான் முடியும் என்பதை புரிந்து கொண்டு, நீ நினைத்தால் செய்ய முடியாத விஷயங்கள் வேறு எதுவும் இல்லை என்பதை உணர்ந்து உன் வாழ்க்கையின் வெற்றி பாதையில் நீ பயணித்து கொண்டே இரு. வராகியானவள் நீ ஆசைப்பட்டதையும் உன் வாழ்க்கையில் எது வேண்டும் என்று என் முன்னால் நின்று கேட்கின்றாயோ அதையும் நான் உன் வாழ்க்கையாகவே உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். என் தங்கமே, புரியாமல் இருப்பவர்களுக்குத்தான் ஆயிரம் விளக்கத்தை சொல்ல வேண்டும். எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டவர்களுக்கு ஒரு சிரிப்பை நீ பரிசாக கொடுத்தாலே போதும், அவர்களுக்கு உன்னை பற்றி நன்றாகவே தெரிந்துவிடும். புரியாதவர்களுக்கு நீ உண்மையாகவே அவர்களுக்கு புரியவில்லை என்றால் சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்யலாம். ஆனால் புரியாதவர்கள் போல நடிப்பவர்களுக்கு ஒரு நாளுமே எதை சொல்லியும் எந்த பலனும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரையும் நிச்சயமாக உன்னால் மாற்ற முடியாது. ஆனால் யார் யார் உன்னை சுற்றி இருக்க வேண்டும் என்பதனை நிச்சயமாக உன்னால் தீர்மானிக்க முடியும். ஒதுக்கி வைக்க வேண்டியவர்களை ஒதுக்கி வைத்து, அருகில் வைக்க வேண்டியவர்களை அருகில் சேர்த்து சரியான பாதையில் செல்ல உன்னால் முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, எப்பொழுதுமே உன்னுடைய கனவுகள், நீ நினைத்த லட்சியம் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்றால் முதலில் அந்த விஷயங்களை நீ அதிகமாக நேசிக்க வேண்டும். எந்த அளவிற்கு ஒன்றின் மீது அன்பு வைத்து அதை நேசிக்கின்றாயோ, அதை பற்றியே நீ நினைக்கின்றாயோ, அப்பொழுது நிச்சயமாக ஒரு நாள் அந்த விஷயத்தை நீ கைப்பற்றி விடுவாய் என்பதனை புரிந்து கொள்வாய். எதை பற்றிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கின்றதோ அதுதான் உன் கைகளில் வந்து கிடைக்கும். அதனால்தான் அம்மா அடிக்கடி சொல்வது, நேர்மறையான எண்ணங்களின் மீது அதிக கவனம் செலுத்து, எதிர்மறை எண்ணங்களை நினைக்காதே என்று. எதிர்மறையாக நினைத்தால் எதிர்மறையாகவே எல்லாம் சென்று முடிந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எப்பொழுதுமே நீ எப்படி வாழ்வாய் பார்த்து விடலாம் என்று யார் சொல்கின்றார்களோ, அப்படி யார் நினைக்கின்றார்களோ அவர்கள் மத்தியில் நான் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்ட வேண்டும். அடுத்தவர்கள் உன் மனதை வேதனைப்படுத்துகிறார்கள் என்பதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்து வாழ்க்கையில் முன்னேறலாம் என்று நினைத்து விடாதே. நேரான பாதையில் சென்று நல்ல எண்ணங்களை மனதில் வைத்து கொண்டு வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை என் பிள்ளை நீ சரியான நேரத்தில் அடைய வேண்டும். அப்படி அடைந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை நீ என்ன நினைத்தாலும் அதை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு நீ துணிந்து விலகு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். உன் தாயானவள் இந்த வராகி என்னை போல நீ எப்படி எனக்கு பொக்கிஷமாக இருக்கின்றாயோ அதுபோல யாருக்கெல்லாம் பொக்கிஷமாக தெரிகின்றாயோ அவர்களோடு மட்டுமே நீ உலகை ரசிப்பதற்கு பழகிக்கொள். தேவையில்லாத எந்த விதமான நட்புகளும் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவை கிடையாது. என் தங்கமே, இந்த பஞ்சமி நாளில் என் பிள்ளை மன மகிழ்ச்சியோடும் மன சந்தோஷத்தோடும் நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் முடித்து வெற்றி பெற வேண்டும். அதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பாள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.